திருமணம் என்பது ஏழாம் பாவம் சார்ந்த விஷயமாக இருப்பதால் முதலில் ஏழாம் பாவத்தை எடுத்து ஒருவருடைய திருமண கொடுப்பினை எப்படி உள்ளது என்பதை ஆய்வு செய்யப்படுகிறது. திருமணம் பொருத்தம் என்ற பெயரில் மக்கள் அனைவரும் சந்திரனுடைய நிலையை வைத்து நட்சத்திர பொருத்தம் பார்க்கின்றனர். முடிந்த திசைக்கு திருமண காலத்தில் போய் பொருத்தம் பார்ப்பது எந்த விதத்தில் நியாயமானது? ஜோதிட அன்பர்கள் ஒரு குழந்தையின் பிறந்த ராசி நட்சத்திரத்தை வைத்து பெயர் சூட்டுகின்றனர். சூரியனுக்குரிய நாம பெயர்களை வைப்பதால் அந்த குழந்தைக்கு ஆயுள் ஆரோக்கியம் சிறப்பு இருக்காது. சந்ததி விருத்திக்கும் தாம்பத்திய உறவுக்குமே இந்த திருமண சடங்குகளை நாம் செய்கின்றோம். நாலு பத்தாம் பாவம் தொடர்பு கொண்டு இருந்தால் அவர்களுக்கு குழந்தை பிறப்பு என்பதே கிடையாது. இன்றைய வாழ்க்கையில் அனைவரும் வரதட்சணையை மையமாக வைத்துத்தான் அனைவரும் திருமணம் செய்கின்றனர். அதனால் ஒருத்தருக்கு திருமணம் நடக்கும்போது ரெண்டு எட்டு தசாபுத்தி நடந்துச்சுன்னா வரதட்சணை அதிகமாக கிடைக்கும். Astro Tamizha வாசகர்களுக்கு முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் பிரசன்ன ஜோதிடமணி திலக் கி பாஸ்கரன், பாஸ்கரா ஜோதிட நிறுவனர். மதுரையிலிருந்து நான் வந்திருக்கேன். ஜோதிடத்தில் பலதரப்பட்ட முறைகள் இருக்குது. அதில் பாரம்பரிய ஜோதிட முறை, திருக்கணித முறை அப்படின்னு ரெண்டு இருக்குது. இந்த திருக்கணித முறையிலேயே இது வந்து நவீன கால ஜோதிட முறை. இந்த ஜோதிட முறை மற்ற முறைகளிலிருந்து சற்று விலகி துல்லியத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு புதிய முறை. இதற்கு பெயர் பாஸ்கரா ஜோதிட முறை என்று பெயர். இந்த ஜோதிட முறையில் நடைமுறை வாழ்க்கைக்கு ஏற்ற விஷயங்களை மிக துல்லிதமாக பலன்கள் கூறுவதற்கு மிக எளிமையான புதிய ஜோதிட முறை. இந்த முறையில் உதாரணமாக திருமணம் என்ற கேள்வியை எடுத்துக்கொண்டோமானால் இந்த ஜோதிட முறையில் திருமண விஷயத்திற்கு சார்புடைய அனைத்து விஷயங்களையும் ஆய்வு செய்யும் ஒரு புதிய முறை. இதில் முதலில் திருமணம் கொடுப்பினை அவருக்கு நன்றாக உள்ளதா இல்லையா என்பதை முதலில் ஆராயப்படுகிறது. திருமணம் என்பது ஏழாம் பாவம் சார்ந்த விஷயமாக இருப்பதால் முதலில் ஏழாம் பாவத்தை எடுத்து ஒருவருடைய கொடுப்பினை, திருமண கொடுப்பினை எப்படி உள்ளது என்பதை ஆய்வு செய்யப்படுகிறது. இந்த முறையில் திருமண கொடுப்பினை சரியில்லை என்றால் ஐந்தாம் பாவம் காதல் திருமணம் அவருக்கு நன்றாக அமைந்துள்ளதா என்பதை ஆய்வு செய்யப்படுகிறது. ஐந்தாம் பாவமும் அவருக்கு கொடுப்பினை சிறப்பில்லை என்றால் ஒன்பதாம் பாவத்தை இரண்டாம் விவாகம் இவருக்கு சிறப்பாக உள்ளதா என்பதை ஆய்வு செய்யும் இது ஒரு புதிய முறை. ஒவ்வொரு மனிதனுடைய செயல்பாடுகளும் மூன்று விதமாக ஆய்வு செய்யப்படுகிறது.
ஒவ்வொரு விஷயத்திற்கும் இந்த மூன்று விதமாக ஆய்வு செய்யும் ஒரு புதிய நவீன முறை இந்த முறையில் உள்ளது. ஒரு மனிதனுக்கு காதல் திருமணம் நன்றாக அமைந்திருந்தால் அவருக்கு காதல் திருமணம்தான் நடக்கும். அவருக்கு நிலையான ஃபிக்ஸடான மேரேஜுக்கு நம்ம ஏற்பாடு செஞ்சோம்னா அவருக்கு அந்த காதல் திருமணம் தான் நடக்கும், ஃபிக்ஸட் மேரேஜ் நடக்காது. ஃபிக்ஸட் மேரேஜ் ஒருத்தருக்கு ஃபிக்ஸ் ஆகிருந்துச்சுன்னா அவருக்கு காதல் திருமணம் நடக்காது. ஒருத்தருக்கு லவ் மேரேஜும் ஃபிக்ஸடு மேரேஜும் சாதகமாக இல்லை என்றால் அவருக்கு இரண்டாம் விவாகமே நடக்கும். இந்த மூணு ஆப்பர்ச்சுனிட்டியில் ஒரு மனிதனுக்கு எது சிறப்பாக உள்ளதோ அதன் வாயிலாக எடுத்து அவருக்கு திருமணத்தை பற்றி விவரங்கள் தரப்படுகிறது. உதாரணமாக ஏழாம் பாவம் என்பது திருமணத்தை குறிக்கும். ஏழாம் பாவம் ஒன்றாம் பாவத்தோடு தொடர்பு கொண்டால் இதில் கணவன் மனைவி இணக்கமான அந்யோன்யமான வாழ்க்கை ஏற்படுவதை அது காட்டுகிறது. ஏழாம் பாவம் இரண்டாம் பாவத்தோடு தொடர்பு கொண்டால் கணவன் மனைவி உறவில் முரண்பட்ட கருத்து ஒற்றுமை இல்லாத மன வாழ்க்கையை அது காட்டுகிறது. ஏழாம் பாவம் மூணாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும்போது மூணாம் பாவம் ஒருவருடைய மனதை குறிப்பதால் மனதிற்கு பிடித்த மனைவி அல்லது கணவன் அமைவதை இந்த மூணாம் வீடு காட்டுகிறது. ஏழாம் பாவம் நான்காம் பாவ தொடர்பு கொண்டால் திருப்தியற்ற மன வாழ்க்கை ஏற்படுவதை காட்டுகிறது. ஏழாம் பாவம் ஐந்தாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும்போது அங்கு காதல் திருமணம் நடைபெறுவதை காட்டுகிறது. ஏழாம் பாவம் ஆறாம் பாவ தொடர்பு கொண்டால் திருமண வாழ்க்கையில் இல்லற இன்பமின்றி கருத்து ஒற்றுமையின்றி இருவரும் பிரிந்து வாழும் நிலையை அது ஏற்படுத்துகிறது. ஏழாம் பாவம் ஏழாம் பாவம் தொடர்பு கொண்டால் கொஞ்சம் கர்வமான மனைவி அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, கணவன் மனைவி அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் பாவம் எட்டாம் பாவம் தொடர்பு கொண்டால் கடும் சொற்களால் ஏசுவதும் துன்புறுத்துவதும் வலி வேதனையுடன் உடலுறவு வைத்து கொள்வதும் சண்டையிடுவதும் போன்ற சூழல்கள் மன வாழ்க்கையில் ஏற்படும். ஏழாம் பாவம் ஒன்பதாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும்போது மன ஒற்றுமை ஒரே நன்றாக இருந்தாலும் அவர்களுக்கு காம இச்சையில் திருப்தி இல்லாத காரணத்தினால் மாற்றான் அல்லது அடுத்தவருடன் உறவு கொள்வதை அந்த ஒன்பதாம் பாவம் காட்டுகிறது. ஏழாம் பாவம் பத்தாம் பாவம் தொடர்பு கொண்டால் திருப்தியற்ற மன வாழ்க்கை கணவனுக்கு ஏற்படுவதை காட்டுகிறது. ஏழாம் பாவம் பதினோராம் பாவம் தொடர்பு கொண்டால் அன்புக்கு இனிய மனைவியாக அமைவதை காட்டுகிறது.
ஏழாம் பாவம் பனிரெண்டாம் பாவம் தொடர்பு கொண்டால் ரகசிய உறவுகளும் திருமணம் தடை தாமதத்தையும் அது காட்டுகிறது. இது வந்து ஒருவருடைய திருமண வாழ்க்கையை பற்றி இந்த ஏழாம் பாவம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துவதால் இது போன்ற விஷயங்களை உள் விளைவாக கொடுப்பினையாக இதை எடுத்து கையாளப்படுகிறது. மேலும் வெளி விளைவாக திருமணம் எப்படி நடைபெறும் என்ற கேள்விக்கு ஒன்றாம் பாவம் ஏழாம் பாவத்தோடு தொடர்பு கொண்டால் நன்கு அறிமுகமான நபரை திருமணம் செய்து கொள்வதை காட்டும். ரெண்டாம் பாவம் ஏழாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும்போது குடும்பத்தில் ஒரு நபரை திருமணம் செய்வதை காட்டும். மூணாம் பாவம் ஏழாம் பாவம் தொடர்பு கொள்ளும்போது தனது வீட்டிற்கு பின்பக்க வீட்டாரை அல்லது பக்கத்து தெருவில் உள்ள நபரை திருமணம் செய்வதை காட்டும். நாலாம் பாவம் ஏழாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அவருக்கு உறவில் திருமணம் முடிவதை காட்டும் அல்லது ஒரே காம்பவுண்டில் உள்ள நபரை திருமணம் செய்வதை காட்டும். ஐந்தாம் பாவம் ஏழாம் பாவம் தொடர்பு கொண்டால் அவருக்கு காதல் திருமணம் நடைபெறுவதை காட்டும். ஆறாம் பாவம் ஏழாம் பாவம் தொடர்பு கொண்டால் தனது வீட்டில் குடியிருக்கும் வாடகைதாரரின் மன பிள்ளைகளை திருமணம் செய்வதோ அல்லது தன்னுடன் பணிபுரிபவரை திருமணம் செய்வதையோ காட்டும். ஏழாம் பாவம் ஏழாம் பாவத்தை காட்டினால் முற்றிலும் அறிமுகமில்லாத புதிய நபரை திருமணம் செய்வதை காட்டும். எட்டாம் பாவம் ஏழாம் பாவம் தொடர்பு கொள்ளும்போது திடீர் திருமணங்கள் நடைபெறுவதை காட்டும். சண்டை சச்சரவு மூலமாக அல்லது தகாத செயல்கள் மூலமாக அந்த பிரச்சனையின் மூலம் அவருக்கு திருமணம் நடைவதை காட்டும். ஒன்பதாம் பாவம் ஏழாம் பாவம் தொடர்பு கொள்ளும்போது அந்நிய மதத்தவர் அந்நிய நாட்டவர் திருமணம் செய்வதை காட்டும். பத்தாம் பாவம் ஏழாம் பாவம் தொடர்பு கொள்ளும்போது தனது கூட்டாளியையோ தொழில் வாடிக்கையாளரையோ திருமணம் செய்வதை காட்டும். பதினோராம் பாவம் ஏழாம் பாவம் தொடர்பு கொள்ளும்போது நண்பர்களாக பழகிய நபரை திருமணம் செய்வதை காட்டும் அல்லது விரும்பிய நபரை திருமணம் செய்வதை காட்டும். பனிரெண்டாம் பாவம் ஏழாம் பாவம் தொடர்பு கொள்ளும்போது ரகசிய திருமணங்கள் நடைபெறுவதை காட்டும். இதேபோல் திருமணம் பொருத்தம் என்ற பெயரில் மக்கள் அனைவரும் சந்திரனுடைய நிலையை வைத்து நட்சத்திர பொருத்தம் பார்க்கின்றனர். நான் முன்பே கூறியது போல் ஒருவர் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார். அவர் பிறக்கும்போது சிம்மராசியில் உத்திர நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்திருப்பார். அவருக்கு திருமண வயது இருபது வயது முதல் இருபத்தைந்து வரை.
திருமண வயதின் போது செவ்வாய் திசை அவருக்கு நடைபெறும். அந்த செவ்வாய் திசையை நடைபெறும் காலங்களில் இவருக்கு திருமணம் ஏற்பாடுகள் செய்து வரும் பெண்ணின் ஜாதகத்தை வைத்து இந்த உத்திர நட்சத்திரத்திற்கு அனைவரும் பொருத்தம் பார்த்து பலன் கூறுகின்றனர். முடிந்த உத்திர நட்சத்திரம் சூரிய திசைக்கு திருமண காலத்தில் போய் நம்ம உத்திர நட்சத்திரம் சூரிய திசைக்கு பொருத்தம் பார்ப்பு எந்த விதத்தில் நியாயமானது என்பதை வாசகர்கள் சற்றே சிந்தித்து பாருங்கள். ஒருவர் பிறந்த நட்சத்திரத்தில் இருந்து சன் வயது ஆக ஆக சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரமாக மாற்றமடையும் போது அவரது பிறந்த நட்சத்திரத்தை வைத்து நீங்கள் பொருத்தம் பார்ப்பதோ அல்லது கோவில்களில் பூஜை புனஸ்காரங்கள் செய்வதோ சரியானது அல்ல. நாம் பிறந்த லக்னம் என்பது நிலையானது. இந்த லக்னத்தில் இருந்து தான் நாம் ஜாதக பொருத்தம் பார்க்க வேண்டும். நாம் பொருத்தம் பார்ப்பது நட்டு போல்ட்டு வாங்குறது இல்லை. இது வந்து ஹியூமன் லைஃப், மனம் சார்ந்தது. அந்த மனம் சார்ந்த விஷயங்களை நமது மனத்தை ஆளும் கிரகம் சந்திரன். அந்த சந்திரனின் நடப்பு திசையை வைத்தும் லக்ன நிலையை வைத்தும் ஜாதக பொருத்தம் பார்க்க வேண்டுமே தவிர நாம் நட்சத்திர பொருத்தம் பார்ப்பது சரியானது முறையல்ல. பதிமூணு பொருத்தத்துக்கு பத்து பொருத்தம் இருக்குது, எட்டு பொருத்தம் இருக்குது, ஏழு பொருத்தம் இருக்குன்னு சொல்லிட்டு புரோக்கர்களே அதை செய்கிறது வந்து சரியான முறை அல்ல. தயவு செய்து சரியான ஜோதிடரை அணுகி முறையாக லக்கணத்தை வைத்து பொருத்தம் பார்ப்பதே சாலச் சிறந்தது. ஆகவே வரும் சந்ததியினருக்கு நாம் சரியான வழிகாட்டுதல் வேண்டும். ஆகவே ஜோதிட அன்பர்கள் நட்சத்திர பொருத்தத்தை விடுத்து லக்னம் ராசி இது ரெண்டையும் வைத்து ஜாதக பொருத்தம் பார்க்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இதேபோல் ஜோதிட அன்பர்கள் ஒரு குழந்தையின் பிறந்த ராசி நட்சத்திரத்தை வைத்து பெயர் சூட்டுகின்றனர். உதாரணமாக இப்போ சிம்ம ராசி உத்திர நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்திருந்தால் அதுக்கு பா பி பூ என்ற ந எழுத்துக்களை மையமாக வைத்து உத்திர நட்சத்திரத்துக்கு பெயர்கள் அமைக்கப்படுகிறது. உதாரணமாக ஒரு சிம்ம ராசியில் உத்திர நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்கின்றது என்றால் அந்த குழந்தை மகர லக்னத்தில் பிறந்திருந்தால் இந்த மகர லக்னத்திற்கு எட்டில் சந்திரன் இருக்கிறார் அல்லவா? மகர லக்னத்திற்கு எட்டாம் வீடு சிம்மமாக அமைகின்றது. சிம்மம் சூரியனுடைய வீடு. அந்த குழந்தை சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்துள்ளது. அந்த குழந்தைக்கு சூரியனுக்குரிய நாம பெயர்களை வைப்பதால் அந்த குழந்தைக்கு ஆயுள் ஆரோக்கியம் சிறப்பு இருக்காது. ஏனென்றால் சிம்ம லக்னத்திற்கு எட்டாம் வீடு தீய பலன்களை தரக்கூடிய வீடு. அந்த இடத்தில் சந்திரன் இருக்கும்போது நாம் அந்த நட்சத்திரத்திற்குரிய பெயரை வைக்கும்போது அந்த சிம்மத்தின் ஒளி அலைகளால் ஏற்படும் எழுத்து நாமங்கள் அந்த குழந்தையின் ஆயுள், ஆரோக்கியம், கல்வி, ஒழுக்கம் இது போன்ற விஷயங்கள் சரிவர அமையப்பெறாமல் அந்த குழந்தையின் வாழ்க்கை தடம்புரளும் வாய்ப்புகள் உண்டு. இதைத்தான் நமது முன்னோர்கள் பிறந்த லக்கணத்திற்கு சந்திரன் எட்டில் இருந்தால் மதிகெட்ட Jathagam அப்படின்னு என்று கூறுவது வழக்கம் உண்டு. ஆனால் இதை அறிந்தும் இந்த நட்சத்திர நாம எழுத்துக்களை அனைத்து ஜோதிடர்களும் வைப்பது முறையாத முறையானது அல்ல. ஆகவே வாசகர்கள் நட்சத்திர நாம எழுத்துக்களை விட அந்த ஜாதகத்தை கணித்து அந்த ஜா ஜாதகருக்கு லக்கணத்திலிருந்து ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீடுகளில் சந்திரன் இருக்கின்றதா என்பதை கவனித்து அது இல்லாத இருந்தால் நீங்கள் அதே நட்சத்திரத்தை பயன்படுத்துவது தவறில்லை. அதே வேளையில் ஆறு எட்டு பனிரெண்டில் சந்திரன் இருக்குமே ஆனால் அந்த நட்சத்திரத்திற்கு நாம எழுத்துக்களை பெயர்கள் வைப்பது முறையானதா அல்ல. சற்று மாற்றி அமைப்பதே சாலச் சிறந்தது என்பதை வாசகர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். திருமணம் என்பதே சந்ததி விருத்திக்கும் தாம்பத்திய உறவுக்குமே நாம் இந்த திருமண சடங்குகளை நாம் செய்கின்றோம். முதலில் திருமணத்தை பற்றி நாம் விவரங்களை ஆய்வு செய்தோம். அடுத்து அந்த குழந்தை அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கைக்கு அடுத்ததாக நாம் குழந்தை பேரை பற்றி நாம் ஆய்வு செய்ய வேண்டும். ஐந்தாம் பாவம் என்பது குழந்தை பிறப்பை பற்றி தெரிவிக்கும் வீடு. இந்த ஐந்தாம் பாவம் புத்திநாதன் சனி ராகு கேதுவாக அமைந்திருந்தால் ஒரு ஆணுக்கு உயிரணுக்கள் குறைபாடு ஏற்படும், ஒரு பெண்ணுக்கு மாதவிலக்கு கோளாறுகள் ஏற்படும். இதே ஐந்தாம் பாவ புத்திநாதன் சனி ராகு கேதுவாக அமைந்து நாலு பத்தாம் பாவம் தொடர்பு கொண்டு இருந்தால் அவர்களுக்கு குழந்தை பிறப்பு என்பதே கிடையாது. ஐந்தாம் பாவ புத்திநாதன் செவ்வாய் சூரியனாக அமைந்து நாலு பத்தாம் பாவ தொடர்பு கொண்டிருந்தால் அவருக்கு அடிக்கடி கருச்சிதைவுகள் ஏற்படும். ஐந்தாம் பாவ புத்திநாதன் நாலு ஆறாம் பாவ தொடர்பு கொண்டால் குழந்தை பிறக்கும் தகுதியை இழந்து விடுவார்கள். ஐந்தாம் பாவ புத்திநாதன் நாலு பத்தாம் பாவ தொடர்பு கொண்டிருந்தால் ஒன்று ஆரோக்கிய குறைவான குழந்தை பிறக்கும், அல்லது அந்த குழந்தை வந்து சரியாக வளர்ச்சி இல்லாமல் நோய் நொடியோடு பிறக்கும். ஐந்தாம் பாவ புத்திநாதன் ஏழு பன்னிரெண்டாம் வீட்டிற்கு தொடர்பு கொண்டால் அந்த குழந்தை இறந்து பிறக்கும் வாய்ப்புகள் உண்டு.
அதே ஐந்தாம் பாவ புத்திநாதன் பத்து பனிரெண்டாம் வீட்டிற்கு தொடர்பு கொண்டால் கொடிய நோயாளியாக அந்த குழந்தை பிறக்கும். ஐந்தாம் பாவ புத்திநாதன் சனி ராகு கேதுவாக அமைந்து ஐந்து பதினோராம் பாவ தொடர்பு கொண்டால் அந்த குழந்தை அலித்தன்மையான குழந்தை பிறக்கும். ஐந்தாம் பாவ புத்திநாதன் ரெண்டு எட்டாம் பாவம் தொடர்பு கொண்டிருந்தால் குறைப்பிரசவம் ஏற்படும். ஐந்தாம் பாவ புத்திநாதன் ஆறாம் பாவ தொடர்பு கொண்டால் அதிக எடையுள்ள குழந்தை பிறக்கும். ஐந்தாம் பாவ புத்திநாதன் அஞ்சு பதினோராம் பாவ தொடர்பு கொண்டால் நார்மலான பிரசவம் ஏற்படும். ஐந்தாம் பாவம் எட்டு பனிரெண்டாம் பாவம் தொடர்பு கொண்டால் அந்த குழந்தை குறைப்பிரசவமாக பிறக்கும், அது இறந்து பிறக்கும். ஐந்தாம் பாவ புத்திநாதன் ரெண்டு எட்டாம் பாவம் தொடர்பு கொண்டிருந்தால் குறைப்பிரசவமாக பிறக்கும், நார்மலாக இருக்கும் அந்த குழந்தை. ஐந்தாம் பாவ புத்திநாதன் மூணு ஒன்பதாம் பாவ தொடர்பு கொண்டிருந்தால் மாற்றான் மூலமாக குழந்தை பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஐந்தாம் பாவ புத்திநாதன் சனி ராகு கேதுவாக அமைந்து அஞ்சு ஏழு பனிரெண்டாம் பாவ தொடர்பு கொண்டால் அந்த குழந்தை இல்லற இன்பத்திற்கு ஏற்றதாக அமையாது. இது பாஸ்கரா ஜோதிட முறையில் மட்டுமே இந்த நியதிகள் கையாளப்படுகிறது. மற்ற ஜோதிட முறையில் இது கையாளப்படுவதில்லை. ஒருவருடைய திருமண வாழ்க்கை என்பது ஆண்மை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது தாம்பத்திய உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்தை தெரிவிப்பதால் ஒருவருடைய எட்டாம் வீடு என்பது ஒருவருடைய மர்ம உறுப்பை குறிக்கும். உதாரணமாக மேச லக்கணம் காலச்சக்கரத்தின் முதல் வீடாகவும் துலா லக்னம் பெண்ணின் லக்னமாக அமைவதால் ஒன்று ஏழு மன வாழ்க்கையை பற்றி தெரிவிக்கும். இந்த காலச்சக்கரத்திற்கு ரெண்டாம் வீடான ரிஷபம் துலாத்திலிருந்து எட்டாம் வீடாக அமைகிறது. மேசத்திலிருந்து எட்டாம் வீடு விருச்சகம் மேசத்திலிருந்து எட்டாம் வீடாக அமைகிறது. ஆகவே இந்த காலச்சக்கரத்தின் ரெண்டு ஏழு எட்டாம் வீடான ரிஷபம் துலாம் விருச்சகத்தில் கிரகங்கள் இருந்தால் இவர்களுக்கு காம குணங்கள் அதிகமாக இருக்கும். சாதாரணமான மனித வாழ்க்கைக்கு உரிய காமம் இல்லாமல் அதிகமான மிருக இச்சை கொள்ளும் குணம் படைத்தவர்களாக இருப்பார்கள். ஆகையால் நமது முன்னோர்கள் ரெண்டு ஏழு எட்டாம் வீடு சுத்தமாக இருக்க வேண்டும் என்று பொதுவாக கூறியுள்ளனர். அந்த ரெண்டு எட்டு ஏழு எட்டு என்பது நமது லக்கணத்திற்கு அல்ல, காலச்சக்கரத்தின் ரெண்டு ஏழு எட்டாம் வீடான ரிஷபம் துலாம் விருச்சகம் ஆகிய மூன்று வீடுகளில் கிரகங்கள் இருக்குமேயானால் அந்த கிரகங்களின் திசாபுத்தி திருமணத்திற்கு முன் வந்தால் திருமணத்துக்கு முன்னாடி ஆணோ பெண்ணோ வழி தவறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணத்துக்கு பின்னாடி அந்த தசாபுத்தி வந்தால் ஆணும் பெண்ணும் வழி தவறி போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்காக தான் ரெண்டு எட்டாம் வீடு சுத்தமாக இருக்க வேண்டும் சொல்வாங்க. ரெண்டு எட்டாம் வீடு எதற்காக சுத்தமாக இருக்க வேண்டும்? மேசலக்கணத்துக்கு ரெண்டாம் வீடு துலாத்திற்கு அது எட்டாம் வீடு ஆகுது இல்லையா? பெண்ணின் மர்ம உறுப்பை குறிக்கும். மேசத்திற்கு எட்டாம் வீடு என்பது விருச்சகம், துலாலக்னத்திற்கு ரெண்டாம் வீடு ஆவதால் ஆணின் மர்ம உறுப்பை குறிக்கும். ஆகையால் இந்த ரெண்டு எட்டாம் வீடு மர்ம உறுப்பு என்பதை ஆபாசமாக கூறக்கூடாது என்பதற்காக நமது முன்னோர்கள் மாங்கல்யஸ்தானம் அப்படின்னு அதற்கு பெயரிட்டிருக்காங்க. ஒரு பெண் க கழுத்தில் தாலி கட்டின ஒரு பாடு, ஒரு லைசன்ஸ் வாங்கின மாதிரி இது ரெண்டு பேரும் உடலுறவு வைத்து கொள்ளலாம் என்பதை குறிப்பிடுவதே திருமணம் என்று நாம் அழைக்கின்றோம். இந்த திருமணம் ரெண்டு எட்டாம் வீடு என்பது மர்ம உறுப்பை குறிப்பதால் இந்த மர்ம உறுப்பில் ஏதாவது கிரகங்கள், இந்த ரிஷபம் விருச்சகத்தில் கிரகங்கள் இருந்தால் அவர்கள் அதிகமாக காம உறவுகள் கொள்வதால் அவர்களுக்கு அந்த பகுதியில் புண் கட்டி வீக்கங்கள் ஏதாவது வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் அதை மாங்கல்யஸ்தானம் என கௌரவமாக அழைக்கப்படுகிறது. ஆணும் பெண்ணுக்கும் இந்த இடத்தில் கிரகங்கள் இருந்தால் அந்த இடத்தில் ஏதாவது நோய் நொடிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதை எச்சரிக்கையாக பார்த்து கொள்ளுங்கள். திருமண விஷயமாக நாம் ஆய்வு செய்யும்போது நாம் இன்றைய வாழ்க்கையில் அனைவரும் வரதட்சணையை மையமாக வைத்துத்தான் அனைவரும் திருமணம் செய்கின்றனர். ஒருவருக்கு வரதட்சணை அதிகமாக கிடைக்க வேண்டுமே ஆனால் அவருக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டு கூடிய திசாபுத்திகள் நடைபெறுமானால் அவருக்கு திருமணத்தின் மூலமாக பணம் பொன்பொருள் இதெல்லாம் கிடைக்கும் அவருக்கு. அதனால் ஒருத்தருக்கு திருமணம் நடக்கும்போது ரெண்டு எட்டு திசாபுத்தி நடந்துச்சுன்னா வரதட்சணை அதிகமாக கிடைக்கும். மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினோராம் பாவ தசாபுத்திகள் நடக்குமே ஆனால் வரதட்சணை கிடைக்காது. அன்பு பாசம் நிறைந்த மனைவி கிடைப்பார். அதே வேளையில் நாலு பத்தாம் பாவ தசாபுத்திகள் நடைபெறும்போது அந்த பெண் சொத்துக்கள் அதிகம் உடையவராக இருப்பார் அல்லது தொழிற்கல்வி படித்தவராக இருப்பார். அந்த பெண் பணியின் மூலமாக சம்பாதித்து கணவனுக்கு பணத்தை ஈட்டி கொடுப்பார். அதே ஆறு பன்னெண்டு திசாபுத்தி நடக்கும்போது ஒருத்தர் திருமணம் செய்வாரே ஆனால் அவர் கடனை வாங்கி கடன் அடைத்து திருமணத்தின் மூலமாக கடங்காரனாகி விடுவார். ஆறாம் பாவம் அஞ்சு பதினோராம் பாவ தொடர்பு ஒன்று இருந்துச்சுன்னா, தசா கல்யாணம் பண்ணார்னா அவர் கடன் எதுவும் இல்லாமல் சந்தோஷமாக குறைந்த பட்ஜெட்டில் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழ்வார், கடன் இல்லாமல். பொதுவாக நாம் வந்து திருமண முகூர்த்த நாட்கள் நாம் பொதுவாக குறிப்பதுண்டு. முகூர்த்த நாள் என்பது நமது பஞ்சாங்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள முகூர்த்த நாள் காலச்சக்கரத்தை மையமாக வைத்து பகுக்கப்பட்டது. அது கணவன் மனைவி இருவருடைய லக்கணத்திற்கு இந்த முகூர்த்த நாட்களில் சந்திரன் ஆறு எட்டு பனிரெண்டு ராசிகளில் அமைந்துள்ளதா என்பதை முதலில் கவனிக்க வேண்டும். உதாரணமாக ஒருவர் தனுசு லக்னத்தில் பிறந்துள்ளார். அவருக்கு பூச நட்சத்திரத்தில் ஒரு முகூர்த்த நாட்கள் அமைக்கின்றோம் என வைத்துக்கொள்வோம். தனுசு லக்னத்திற்கு கடகம் எட்டாம் வீடாகிறது அல்லவா? அப்போ சந்திரன் பூச நட்சத்திரத்தில் போகும்போது இந்த ஜாதகருக்கு அது எட்டாம் வீடாக அமைகிறது. இதே வர அவரின் மனைவி லக்னம் ஒரு மீன லக்னம் என வைத்துக்கொள்வோம். அந்த மீன லக்னத்திற்கு இந்த கடகம் ஐந்தாம் வீடாக அமைகிறது. ஆகவே இந்த மீன லக்னத்தில் பிறந்த பெண்ணுக்கு இந்த கடகம் ஐந்தாம் வீடாக அமைவதால் இந்த நட்சத்திர நாட்கள் முகூர்த்த நாட்கள் இந்த கட மீன லக்னத்தில் பிறந்த பெண்ணுக்கு நன்றாக அமையும். ஆனால் தனுசு லக்னத்தில் பிறந்த நபருக்கு இது எட்டாம் வீடாகிறது அல்லவா? அன்று அவருக்கு அந்த திருமணத்தில் இவருக்கு ஏகப்பட்ட இன்னல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல்நலக்குறைவோ அல்லது ஏதாவது விபத்துக்களோ அல்லது சண்டை சச்சரவுகளோ அல்லது திருமணத்தில் அவமானங்களையோ வரதட்சணை எதிர்பார்ப்பில் பிரச்சனைகளையோ எதையாவது ஒரு பிரச்சனையை வந்து அந்த இடத்துல கொடுத்துரும். அதனால் ஒரு லக்னம் ஆண் பெண் இருவரின் லக்னத்தை வைத்து சந்திரன் ஆறு எட்டு பனிரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது அந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது முகூர்த்த நாள் குறிப்பதை தவிர்த்து விடுவது சாலச் சிறந்தது. நமக்கு இந்த முகூர்த்த நாள் கட்டாயம் இல்லை. முகூர்த்த நாள் என்பது உலகத்திற்காண்டி, உலக பொது விஷயங்களுக்காண்டி. அதாவது அந்த காலத்தில் அரசர்கள் தான் அதிகமாக திருமணம் நடத்தி வச்சாங்க. அதுக்காண்டி நாட்டு நடப்புக்காக பகுக்கப்பட்ட இந்த திருமண பொருத்த நாட்கள் இன்று தனிமனித வாழ்க்கை திருமண வாழ்க்கைக்கு அது ஏற்புடையது அல்ல. ஆகவே நாள் செய்யாததை நட்சத்திரம் செய்யும் என்ற பழமொழிக்கு ஏற்ப ஒருவரின் லக்கணத்தை வைத்துத்தான் நாம் சந்திரனின் நிலையை வைத்து நாம் திருமண பொருத்தம் நிர்ணயம் செய்ய வேண்டும். உதாரணமாக இந்த நட்சத்திர நாட்களில் இந்த மீனம் தனுசு லக்னத்தில் பிறந்த இரு தம்பதிகளுக்கும் நட்சத்திர நாட்களில் சந்திரன் எட்டாம் வீட்டில் வரும்போது, அதாவது தனுசு லக்னத்திற்கு எட்டில் பூச நட்சத்திரம் கடகராசியில் சந்திரன் இருக்கும்போது மீன லக்னத்தில் பிறந்த நபருக்கு இது ஐந்தாம் வீடாக அமைவதால் அன்றைய தினத்தில் திருமணம் வைப்பதால் இரவு சாந்தி முகூர்த்தம் என்பது நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அல்லது சாந்தி முகூர்த்த நாட்களில் பெண் ருதுவடைய கூடிய கூடும். அல்லது திருமண தாம்பத்திய உறவில் விருப்பமின்மையை அங்கு ஏற்படுத்தும். ஆகவே திருமண தேதியும் திருமண தேதியில் சந்திரன் இருவரது லக்னத்தில் இருந்து ஒன்று மூணு ஐந்து ஏழு ஒன்பது பதினோராம் வீடுகளில் சந்திரன் இருக்கும்போது திருமணம் செய்தார்களே ஆனால் அன்றைய தினத்தில் நடைபெறும் சாந்தி முகூர்த்தமும் சிறப்பாக அமையும். நாலு ஆறு எட்டு பத்து பனிரெண்டில் சந்திரன் இருக்கும்போது திருமணம் செய்தால் திருமணத்தில் திருப்தியின்மையும் சாந்தி முகூர்த்தத்தில் தடைகளையும் ஏற்படுத்தும். ஆகவே லக்னத்தில் இருந்து அன்றைய திருமண தேதியில் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் எந்த ராசியில் அமர்ந்துள்ளார் என்பதை கவனித்தே நாம் சாந்தி முகூர்த்தத்தை நடத்த வேண்டும். இது போன்ற ஒவ்வொரு விஷயத்தையும் இவ்வாறு பாஸ்கரா ஜோதிட முறையில் ஆய்வுகள் செய்யப்படுகிறது. நன்றி, வணக்கம்.